எல்லாருக்கும் வணக்கம். ஓசூரில் எயிட்டீன்த் பிரான்ச் தமிழ்நாட்டில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு இது கம்பெனியில், மார்கதர்சி குரூப் கம்பெனியில் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டியத் பிரான்ச்சு. ஓசூர்லேருந்து ரொம்ப வருஷமாக, ஒரு பது பதினஞ்சு வருஷமாக சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் பெங்களூரில் ஜாயின் பண்ணுறாங்க, ஜா பெங்களூரில் சிட்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ ஓசூருக்கு வந்தோம், அதனால தௌசண்ட்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் யார் பெங்களூரில் இருக்காங்கோ அவங்க எல்லாம் இங்கேயே ஜாயின் பண்ணலாம். எல்லா குரூப்ஸ் இருக்கும். ஃபைவ் லேக்ஸ் இருக்கும், two and half lakhs, ten lakhs, twenty five lakhs, up to fifty lakhs வரலும் இங்கே பிளான் இருக்குது பண்ணுறதுக்கு. மார்கதர்சி அன்னாலுமே ரொம்ப பெரிய ட்ரஸ்ட். ஏன்னா சிக்ஸ்டி டூ இயர்ஸ் நினச்சி சிக்ஸ்டி டூ இயர்ஸாக சப்ஸ்கிரைபர்ஸ் மக்களோட பணம் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுட்டு மார்கதர்சி அவ்வளோ ஜாகிரதையாக டீல் பண்ணி பேங்க்லேயே எப்போவுமே ஏன்னோ எஃப்டிஸில் இருக்கும். அது சிட்டில் கலெக்ட் பண்ணுற பணம் அந்த ப்ரைஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுக்குற மாதிரி மாதம் மாதம் அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு செக்யூரிட்டி டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் சப்ஸ்கிரைபர்ஸ் நல்லா ரெடி பண்ணால் முந்தைய ரெடி பண்ண சொல்கிறோம். அதனால் டிலே இல்லாமல் சப்ஸ்கிரைபருக்கு இருக்கும், ஃபாஸ்ட்டாக பேமெண்ட் தர முடியும். ஒரு டூ வீக்ஸ்லேயே பேமெண்ட் வாங்கலாம். ஸோ எல்லாருமே இன்கம் நல்லா இருக்கிறப்போ கட்டாயமாக லைஃப்பில் ரொம்ப ரிக்குவயர்மெண்ட்ஸ் வரும். ஏன்னோ பசங்களை படிக்க வைக்கணும், வீடு வாங்கணும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும், கல்யாணம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணுறதுக்கு இல்லை you know post retirement savings இருக்கணும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்ம முன்னாடியே ஒரு தேர்ட்டி ஸ்டார்ட் ஆக பிறகு சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணால் ஸோ ஒன் டூ இயர்ஸில் எந்த ரிக்குவயர்மெண்ட் இருந்தாலும் அது மார்கதர்சி ஃபுல்ஃபில் பண்ணும். இல்லைன்னா நீங்கள் ஃபிஃப்டி மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு அந்த பணம் எடுத்துட்டு you can go and invest, ஒரு ப்ராப்பர்ட்டி பண்ணிக்கலாம். இல்லைன்னா எஃப்டியில் வச்சுக்கிட்டா திருப்பி எதனா நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மார்கதர்சியில் சிட்ஸ் போட்டு ரொம்ப ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருக்காங்க. ரொம்ப பிஸ்னஸ் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து இப்போது fifty crores turn over, hundred crores turn over மாதிரி க்ரோத் வந்திருக்கு எல்லாருக்குமே. ஸோ இந்த மாதிரி பர்சனல் அண்ட் ப்ரொஃபஷ்னல் அண்ட் பிஸ்னஸ்க்காக ரொம்ப டெவலப்மெண்ட் முடியறது மார்கதர்சி மெம்பர்ஷிப்போட. And most regulated chit fund company, India's number one chit fund company, well disciplined, committed staff who will give excellent service. And uh, we we go by the Chit Fund Act. Every rule number, we will uh, follow the act. So one hundred percent security and safety for people.